வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ஒரு சகோதரன் கேட்டிருந்தார், அண்ணா வீடு வாங்குறதுக்கு வந்து என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதில் வந்து இந்த விஷயம் தேவையில்லை அல்லது எங்களுக்கு கூட தெரியும் அப்படின்றவங்க வந்து வீடியோ பார்க்காதீங்க. அந்த குறிப்பிட்ட சகோதரன் அல்லது ஒரு அடிப்படை விஷயங்கள் தெரிய தெரிய வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அல்லது வீடு வேண்டுவதற்கு அடுத்த கட்டம் திட்டம் போட்டு நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அதுக்கு முன்பு வந்து முதலாக வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிக்கிட்டு உள்ளே வாங்க. ஃப்ரான்ஸில் வீடு வாங்குறது அப்படின்னு சொல்லி சொன்னால் இலகுவானதா கஷ்டமானதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு இலகுவானதும் இல்லை, அதுக்காண்டி அவ்வளவுக்கு கஷ்டமானதும் இல்லை. சில நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்ட திட்டங்களை நாங்கள் நடைமுறையில் வச்சிருக்க வேண்டும். இங்கே வந்து வீடு வச்சிருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியனர் தாங்கெல்லாம் வந்து ஏதோ பெரிய வீடு சொந்த வீடு வச்சிருக்கிறோம், அது பெரிய சின்ன இதாக சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட சொந்த வீடு இருக்குது, அப்புறம் வந்து எங்களோட ஏறுபட்டி என்ன தடனார் என்ன அப்படின்னு சொல்லி பெரிய கெத்தாக சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு சொந்த வீடு வாங்குறது அப்படின்றது வந்து நீங்கள் ஃப்ரான்ஸில் வந்து ஒரு விசாவோட மூன்று வருஷம் நீங்கள் வடிவாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த வீடு வாங்குறதுல வந்து எந்த வீடு நல்லம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் என்னை பொறுத்தவரையில் யாருமே போயிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு வந்து வாங்காதீங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு வேண்டி போட்டு அதில் வர்ற நசல் மாதிரி அல்லது அதில் வர்ற படுற கஷ்டம் மாதிரி வேறு ஒன்றுலையும் இல்லை. அது ஆயிரத்தெட்டு பிரச்சனை இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்குறதுல. என்னென்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் உழைக்கிற உழைப்பை வந்து ஒவ்வொரு வழியிலையும் வந்து அதை சுரண்டி எடுத்து அதை வந்து உறிஞ்சி போட்டு தான் முடுவாங்க. நீங்கள் மிஞ்ச மாட்டியது மிஞ்சவும் மாட்டுது, நீங்கள் வளரவும் முடியாது. தயவு செஞ்சு இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு யாராக இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்காதீங்க. முடிஞ்ச வரை நில வீடு வாங்குங்க. அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளவோ லாபம், உங்களுடைய பொருள் இழப்பு காசு இழப்பு எதுவுமே இல்லை. நீங்கள் அவ்வளவுக்கு வந்து நீங்கள் உழைக்கிறத வந்து உங்களை வீட்டுக்குள்ளே போடலாம், அல்லது மிச்சம் வந்து சேமிப்புக்கு வரும். ஏன்னு சொன்னால் அப்பார்ட்மெண்ட் வீட்டை வீடை விட பவியம் வீட்டில் அவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து ஒரு சு சுருக்கமான ஒரு வீடியோ போட்டால் யாருக்கு அது தெளிவாக வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் இன்னும் விளக்கமாக நான் சொல்கிறேன் இவ்வளோ நட்ட மாதிரின்னு சொல்லி. இந்த பவியம் வீடு வேண்ட நீங்கள் வேண்ட போகிற நீங்கள் பரிசு அண்டிய பகுதிகளில் வேண்டாதீங்கோ. என்னென்னு சொன்னால் பரிசில் வந்து இப்போ அவ்வளவுக்கு அவ்வளவு சன நெரிசலாக இருக்குது, வீடும் வந்து சரியான விலையாக இருக்கிறது. எங்களுடைய தமிழாக்களை வந்து ஒரு காலத்தில் வந்து எண்பதினாயிரம் தொண்ணூறாயிரம் ஃப்ராங்க் அல்லது ஒரு ஒரு லட்சம் யூரோக்கு பண்ண வீட்டை வந்து இப்போ வந்து நெருப்பில் அஞ்சு லட்சம் யூரோ ஆறு லட்சம் யூரோ சொல்வார்கள். பரிசை அண்டிய பகுதிகளில் பரிசுக்குள்ள வந்து தமிழாக்கள் அநேகமாக சொந்த வீடு இல்லை, எல்லாருமே வந்து ஏச்சலம் வீடுகளில் இருப்பார்கள். இப்போ சொந்த வீடு இல்லை. பரிசுக்கு வெளியில் வந்து வீடு பாருங்கள். ஒரு ஒரு பரிசை விட்டு இப்போ ஆரியார்கள் போகிற மாதிரி ஒரு பரிசை விட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் வந்து விலை குறைய வரும். ஒரு ரெண்டு ஐம்பது மூணு லட்சம் யூரோ அப்படி வரும். அது சில டிபார்ட்மெண்ட்டுகளை பொறுத்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கடன் இந்த வீட்டுக்கடன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய வீட்டு கடனுடைய அளவை பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டு கடனில் வந்து மூணு லட்சம் ரூபா அளவுக்குள்ளே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து எத்தனை வருஷ கிரெடிட் எவ்வளோ வரும் அப்படின்றத சும்மா அன்னளவாக யார்ட்டையாவது விசாரிங்க. சரி, ஒரு விசாரிக்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து அந்த வீட்டு பெறுமதின்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு லட்சம் ரூபா ஒரு நில வீடாக இருக்கின்ற பொழுது அதுக்கு வந்து கட்டுக்காசு, அதாவது கிரெடிட் கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இருநூறுவா வருதுன்னு வைங்க. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறுரூவா இல்லை ஆயிரத்தி இருநூறு யூரோ ஆயிரத்தி இருநூறு யூரோன்னு வச்சாலுமே ஆயிரத்தி நூறு யூரோ வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய வங்கியில் இதனுடைய மூன்று மடங்கு வருமானம் உங்களோட வங்கியில் இருக்கணும். அதாவது வந்து இப்போ தனி மனிதர்னு சொன்னால் அவ்வளவு தேவையில்லை, டபுள் மடங்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பக்காரராக இருந்தால் மூன்று மடங்கு வந்து தேவை. நான் குடும்பக்கார சம்மந்தமாக கதைக்கிற பொழுது நான் தனிப்பட்ட தனி பையங்கள் வந்து சரியான கூட வீடு வாங்குவது அவர்களுக்கு வந்து வீடு வீடு வாங்குவது இலகுவாக இருக்கும். சொன்னால் அவங்களோட பணம் வந்து சேமிப்பாக இருக்கும் பேங்கில். ஆனால் ஒரு குடும்பமாக இருக்கின்ற பொழுது அவரிடம் வந்து சேமிப்பும் இருக்காது, வீடு வாங்குவது சரியான கஷ்டமாக இருக்கும். அதனால் அவரை குடும்பக்கார ஒருவரை வச்சு நாங்கள் இதை பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஒரு ஆயிரத்தி இருநூறு ஈரோ உங்களுக்கு மாதம் கட்டு காசு வருதுன்னு சொன்னால் இதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்னான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த கிரெடிட் செய்கிற ஆட்கள் தான் நிறைய பேர் தமிழாக்கள் இருக்கிறேன். அவர்கிட்ட வந்து சும்மா அட்வைஸ் எடுங்க, யார்கிட்ட ஒரு ஆள் ரெண்டு பேர்கிட்ட போயிட்டு ஒரு ஆயிரத்தி இருநூறுவா கட்டுற அந்த வீட்டுக்கு வந்து உங்களுடைய அதனுடைய மூன்று மடங்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா உங்களுக்கு சம்பளம் கட்டாயம் பேங்க்கில் வந்திருக்கணும். மூவாயிரத்தி அறநூறுவா இருந்தால் தான் பேங்க் வந்து உங்களுக்கு வந்து வீடு வந்து வீடுக்கு அக்செப்ட் பண்ணும். அதை விட நீங்கள் வந்து இங்கே ஃப்ரான்ஸில் வந்து ஒரு மூன்று வருஷத்துக்கு வந்து உங்களோட எம்போ வருமான வரி வந்து தேவைப்படும். இந்த மூன்று வருஷ வருமான வரியில வந்து கடைசி அந்த கடைசி வருமான வரி அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு நீங்கள் உங்களோட வருமானங்கள் கணக்குகள் பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு வீடு வாங்க போறீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு மாத பேசி தான் கணக்கு பார்ப்பார்கள். ஆறு மாத பேசிட்டு பார்க்கின்ற பொழுது ஆறு மாத பேங்க் ஸ்டேட்மெண்ட் பார்ப்பார்கள், ஆறு மாத பேசிட்டு பார்ப்பார்கள். அப்போ ஆறு மாத பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் ஆறு மாத பேசிட்டும் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய வருமானம் வந்து ஆறு மாதத்துக்கு மூவாயிரத்தி அறநூறு யூரோக்கு மேலே உங்களோட பேங்க்கில் வந்து வருமானமாக வந்திருக்கணும். அதை விட இப்போ நீங்கள் ஒரு தனிநபராக இருந்தால் இப்போ ஆயிரத்தி இருநூறுவா அல்ல ஆயிரத்தி முந்நூறுரூவா அடிப்படை சம்பளம்னு சொன்னால் சரி, டபுள் வேலையாக செஞ்சாலுமே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான் வரும். அதனால் ஒய்ஃபுக்கும் வந்து இன்னொரு ஆயிரத்தி இருநூறுவா பேசிட்டு போட்டிங்கன்னா சொன்னால் மூவாயிரத்தி அறநூறுவா கிட்ட வரும். மூவாயிரத்தி அறநூறுவா நீங்கள் பேசிட்டு வந்து போடுறதாக இருந்தாலும் சரி, இல்லை பேசிட்டு வந்து அவள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இப்போ இங்கே தமிழாக்கள் வந்து பேசிட்டு போட்டு கொடுப்பார்கள். போட்டு கொடுத்து அதுக்கான உசாஃப் காசு நீங்கள் கொடுக்கணும். அதை வந்து அவதானமாக இருங்க. நம்மளா ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா பேசிட்டு போட்டால் அஞ்சூற்றி சொச்சம் அஞ்சூற்றி சொச்சம் அஞ்சூற்றி அஞ்சூற்றி இருபத்தாறு ரூபா அஞ்சூற்றி நாற்பத்தாறு ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே மாதிரி சரி அறநூறுவாக்குள்ளேன்னு வைங்களேன், அதுக்குள்ளே மாதிரி அந்த காசு நீங்கள் அந்த முதலாளி மாதிரி கொடுக்கணும். ஆறு மாதம் அவங்க பேசிட்டு போடணும், அவங்க வேறுமா பண்ணுவாங்க. வேறுமா பண்ணணும் அந்த காசு நீங்கள் திருப்பி கொடுக்கணும். அது ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி. மூவாயிரத்தி அறநூறுவா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக போயிட்டு பேங்கில் வந்து கிரெடிட் ட்ரை பண்ணலாம். அதுவும் இப்போ இந்த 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 ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலேருந்து நீங்கள் மூன்று வருஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் வீடு எதுவும் இல்லை உங்களிடம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து சொந்தமாக வீடு வேண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வட்டி இல்லாத கடனும் ஏதோ வந்து கொடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக நீங்கள் பேங்க்கில் கேளுங்க. அது சம்மந்தமான விஷயங்களும் வந்து வந்திருக்கு.
அதை விட நீங்கள் பேங்கில் வந்து உடனே போயிட்டு நீங்கள் வீடு வாங்க போறீங்கன்னு சொன்னால் பேங்கில் முதலாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளியில் தமிழாகிட்ட கொடுத்து காசை கொடுத்து ஏமாறுவதற்கு முன்பதாக பேங்கில் போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்டை கொடுத்து, அதாவது வந்து அங்கே வந்து உங்களோட கணவன் மனைவி இருவருடைய விசா, லிவிது ஃபெமி, அதை விட வந்து பேசிட்டு ஆறு மாத பேசிட்டு கேட்பாங்க, அதை விட எம்போ கேட்பாங்க, இவ்வளோ தான். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டொமிசல், அதாவது நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அந்த அட்ரஸ், வீட்டு வாடகை இவ்வளோன்னு சொல்லி இவ்வளோ தான் கேட்பார்கள். இவ்வளோ கேட்டார் சொன்னால் இவ்வளோ தான் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிரெடிட்டுக்கு வந்து என்னென்ன இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த க ஆறு மாதமோ அல்லது கடந்த ஒரு வருஷங்களுக்குள்ள வந்து உங்களுடைய செக் ரிஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, வேறுமோ இல்லாமல் வந்து பாஸ் ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேங்க்கில் வந்து மைனஸில், அதாவது மைனஸில் போயிடாமல் பேங்க் ஓரளவுக்கு வந்து ப்ளஸில் எப்போவுமே வந்து ப்ளஸில் பேங்க் இருக்க வேணும். மற்றது வந்து கா கார்ட் பேங்க் பேங்க் கார்ட்டால் வந்து பேமெண்ட்கள் செஞ்சிருப்பீங்கள். இதுகளில் வந்து தேவையில்லாமல் யாருக்காவது வந்து வேர்மோ பண்ணியிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சிருக்கக்கூடாது. அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு காசு வேர்மை பண்ணீங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் கேட்பாங்க. இந்த கடந்த ஆறு மாதத்துக்கு எதுக்காக காரணம் ஆறு மாதத்துக்குள்ள வந்து நீங்கள் காசு வேர்மை பண்ணீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கேட்பாங்க. அதில் வந்து அவதானமாக இருங்க. அந்த ஆறு மாதத்துக்கு வந்து யாருக்குமே வேர்மை பண்ணாதீங்க. வர்ற வருமானங்கள் செலவுகளுக்கு வந்து எல்லாமே சரியான ஆதாரம் கேட்கும் பேங்க் அதை கொடுக்கணும். அதை விட இந்த அம்போவில் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ள, இந்த யாருமே இந்த சொல்வதில்லை. அம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் ஒரு குளம் இருக்குது. நாங்கள் ஊருக்கு எங்களோட பெற்றோருக்கு வந்து காசு அனுப்புறோம், அதை நாங்கள் அதில் பதிவோம். அந்த காசு வந்து நாங்கள் கடந்த ரெண்டு மூணு அம்போவில் வந்து போடக்கூடாது. போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான ப்ரூஃப் கேட்பாங்க. சொன்னால் அதெல்லாம் கணக்கில் வந்து பார்ப்பாங்க. உங்களுடைய வருமானத்தை விட அந்த செலவுகள் வந்து அது செலவுகளாக பார்க்கப்படும். இப்போ அதை வந்து கவனமாக இருங்க. அங்கே ஊருக்கு வந்து காசுகள் அனுப்புறது ரெண்டு மூணு வருஷம் வந்து நீங்கள் பதியாமல் டிக்ளேர் பண்ணால் வச்சிருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டினுடைய கரண்ட் பில் அதுகள் எல்லாமே, அதாவது என்னென்ன செலவு செய்கிறீங்களோ அது எல்லாமே வந்து பேங்க்ல இருக்கணும். மற்றவங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து கிரெடிட் இருக்கக்கூடாது. ஏன்னா கிரெடிட் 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 எல்லாமே வந்து பேங்க்ல வேர்மை பண்ணப்படுன்ற பொழுது அதுகள் எல்லாமே வந்து கணக்கில் எடுப்பாங்க. இது வந்து கொமனான விஷயங்கள். இப்போ நீங்கள் பேங்க்ல போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற கண்டிஷனின் படி உங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு காசு நீங்கள் அட்வான்ஸாக போடுவீங்கன்னு கேட்பாங்க, எழுத்துக்கூலியை நீங்கள் போடுவீங்களான்னு கேட்பாங்க. இதுகள் எல்லாமே வந்து நீங்கள் நீங்கள் பார்க்கின்ற வீட்டினுடைய எவ்வளோ பெர்சன்டேஜ், அதாவது வந்து ஒரு வீடு பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஏழு வீதம் எழுத்துக்கூலி வரும். அதே மாதிரி முந்தி வந்து முப்பத்தஞ்சு வீதம் வந்து நாங்கள் வீட்டினுடைய பெறுமதியினுடைய முப்பத்தஞ்சு வீதம் போடணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து அது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பேங்க்கில் கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த இப்போ வந்து அது அவ்வளோ தேவையில்ல, பத்து வீதம் போட்டால் காணுமான்னு சொல்கிறாங்க. அப்போ பத்து வீதம் நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் மூணு ஒரு மூணு லட்சம் வீடுன்னு சொன்னால் முப்பதாயிரம் ரூபா நீங்கள் போடணும். அதை விட ஏழு வீதப்படி மூணு இருபத்தொன்று ஐம்பத்தோரா இருபத்தோராயிரம் ரூபா எழுத்துக்கூலி வரும். ஐம்பத்தோராயிரம் ரூபா கட்டாயம் வந்து உங்களோட கையால் வந்து நீங்கள் போட வேண்டிய காசுகளாக இருக்கும். இதை தாண்டி நீங்கள் தமிழர்களிடம் கொடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் தமிழாக செய்கிறாங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து கள்ளமாயும் செய்கிறாங்க, கள்ள வேலையும் செய்கிறாங்க. உங்களிடம் வந்து காசுல எல்லாத்தையும் வேண்டி போட்டு அதுக்கப்புறமா அந்த கிரெடிட்டே செய்ய மாட்டாங்க. டொசியர் டொசியர் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து நாரடிச்சிடுவாங்க. திருப்பி நீங்கள் பேங்க்லேயே கேட்க முடியாது, எங்கேயும் கேட்க முடியாது. அப்படியான வேலை செய்கிற ஆட்களும் வந்து இருக்கிறாங்க. அதனால வந்து நல்ல கிரெடிட் செய்கிற தமிழாக்கள் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க வந்து நேரடியாக செய்வாங்க. இதில் வந்து அவங்களுடைய கமிஷனும் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். அது ஒவ்வொருடைய கமிஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அஞ்சு வீதம் பண்ணுறாங்களா, பத்து வீதம் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
இல்லை யார் யாரோட கமிஷன் எவ்வளவுன்னு சொல்லி நீங்கள் டாக்குமெண்ட் கொடுக்க முன்னமே கதைச்சி போட்டு கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமாக அவங்க கேட்குற காசில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் வந்து நீங்கள் ஒன்றுமே செய்யலை, டொக்கு நான் கிரெடிட் செஞ்சு தந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. இதில் வந்து ப்ரோமிஸ் கொந்திரா நாங்கள் எழுதுகின்ற பொழுதுதான் தமிழாகிட்ட வந்து கிரெடிட் செய்கிறதா இருந்தால் ப்ரோமிஸ் கொந்திரா எழுதுகின்ற பொழுது அரைவாசி காசு கொடுக்கணும். அதாவது வந்து இப்போ இந்த வீடு எழுதினதுக்கு அப்புறம் தான் மிச்ச காசு கொடுக்கணும், கிரெடிட் எல்லாம் பாஸ் ஆகினா அப்புறம். இதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது பொதுவான விடயங்கள் இவ்வளோ வந்தான். அநேகமாக இதை விட வந்து தமிழாக்களை பொறுத்தவரையில் அவங்க என்ன பேங்க்ல செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முந்தி கிரெடிட் ஃபோன்சியர் தான் எல்லாருமே எங்களோட தமிழாக்களோட வீடு முக்காவாசி பேட்ட வீடு பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஃபோன்சியர் அப்படிங்கிற ஒரு பேங்க்ல தான் இருந்தது. இப்போ வேறு வேறு பேங்க்ல எல்லாம் செய்றாங்க. ஆனால் பேங்கை பொறுத்தவரை கட்டாயம் வந்து கிரெடிட் கொடுக்க வேணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் பேங்க் எல்லா பேங்குமே இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு டாக்கெட் இருக்கும். இந்த டாக்கெட்டுக்குள்ள வந்து நாங்கள் கிரெடிட் வந்து கொடுத்தாகணும் மக்கள் வழியிலேன்னு சொல்லி அங்கே வேலை செய்கிறவர்களும் கிரெடிட் கொடுக்கத்தான் விரும்புவாங்க. ஆனால் இதை வந்து எங்களுடைய ஆட்கள் நிறைய பேர் வந்து அதை பிஸ்னஸ் ஆக்கி வச்சிருக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக பில்டப் போட்டினா இது அங்கே சரி வராது, உங்களோட டோசருக்கு இது சரி வராது, அதுக்கு எக்ஸ்ட்ராவாக காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட காசு வருவா பார்ப்பினும். எதுக்குமே நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் தமிழாக்களோட டாக்குமெண்ட் கொடுக்க முன்னா நேராக போயிட்டு பேங்க்ல கேட்டுட்டு பேங்க்ல சரி வராத பட்சத்தில் இவங்களோட வந்து எங்களை வேற வேறு ஆட்கள் இவர்கள் சரியாக செஞ்சிருக்கிறார்களா அப்படின்றத விசாரித்து அதுக்கப்புறமா கொடுத்து செய்யுங்க. இது வந்து பொதுவான விஷயங்கள், இவ்வளவு தான், பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இதை இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது தேவைன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான விளக்கங்களை அடுத்தடுத்த வீடியோவில் தரலாம், பிரச்சனை இல்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.